தினம் நேற்றைய விவாதம் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் நேற்றைய விவாதத்தில் வந்து சரியா பதில் சொல்லலைன்னு சொன்னதுனால நாம் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இப்போ மௌலூதை பற்றி இவங்க வந்து மேடையில் பேசும்போது ஒருத்தர் கேட்டார், நீங்கள் வந்து மௌலூது முன்னாலெல்லாம் ஓதிருக்கீங்களே, இப்போ தானே விட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நாங்களாம் தௌபா செஞ்சிட்டோம் அப்படின்னாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், தௌபா செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் தௌபாவுடைய அர்த்தத்தை முதல்ல படிங்க. தௌபான்னு சொன்னால் என்ன தெரியுமா? ரெண்டு, ஒன்று அடியார்களுக்கு செய்த பிழைகள், மற்றவர்களும் அல்லாஹ்வுக்கு செய்த பிழைகள். உங்களை வந்து மோமின்கள் மௌலூது ஓதுவாங்க, நல்லவங்க அப்படின்னு நம்பி கூட்டிட்டு போனாங்க. அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கீங்க. அப்படி நம்பிக்கை துரோகம் பண்ண நீங்க என்ன செய்யணும்? சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். கேட்டீங்களா? எந்த வீட்டில் வரதட்சணை திருப்பி கொடுப்பதற்காக வேண்டி விழான்னு போட்டீங்கல்ல, மௌலூதுடைய காசை நாங்கள் வாங்கியிருக்கோம், நீங்க ஒப்புக்கொண்டிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மௌலூதுடைய காசை நாங்கள் திருப்பி கொடுக்கறதுக்காக வேண்டி மீட்டிங் போடுறோம்னு என்னைக்காச்சும் அறிவிச்சிங்களா? அல்லது நீங்க சாப்பிட்டீங்களே சாப்பாடு வீடு வீடா போய் சாப்பிட்டீங்களே இதற்கு முன்னால, அதை காசு பத்தலைன்னு சொல்லி தான் இப்போ வந்து கட்சி மாறி இன்னைக்கு இயக்க ஆரம்பிச்சிருக்காங்கிறது உண்மை. அதையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம். அதுக்கு முன்னால நீங்க எடுத்து நீங்க சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வாந்தி எடுங்க. அப்படி வாந்தி எடுத்துட்டீங்கன்னா நீங்க சொல்றது ஓரளவுக்காச்சும் ஒத்துக்கொள்ளலாம். அதற்கடுத்து நேற்றைய தினம் நான் ஒரு குற்றச்சாட்டு வச்சேன், அதாவது ஒரு கேள்வியை வச்சேன். ஒமா அர்சல்னாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அல்லாஹ்வுடைய ரசூலு இந்த உலகம் உள்ள அளவுக்கும் அவங்க தான் ரசூலா அல்லது அவங்களுடைய காலத்துக்கு மட்டும் ரசூலா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு எந்த விதமான பதில் இல்லை. இன்னும் சொல்ல போனா இவங்க வயிறு வளர்ப்பவங்க நம்ம சொல்றோம் இல்லைங்க, அதுக்கு என்ன காரணங்கிறது நாங்கள் சொன்னோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவங்கள அல்லாஹ் சொன்னா ஒமா அர்சல்னாக்க இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்குரியவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கெல்லாம் ரஹமத்து? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திட்டுறவங்களுக்கு ரஹமத்து, அவங்களை திட்டாதவங்களுக்கு ரஹமத்து. அதனால மௌலூது ஓதக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கும் வருமானம் கிடைக்குது, மௌலூது ஓதுறவங்களுக்கும் வருமானம் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லை அருமையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த விஷயத்துல வந்து மௌலூதுடைய இந்த விஷயத்தை சொன்னாங்க. அடுத்து பாருங்க, இவங்களுடைய தீர்ப்புகள் ஒவ்வொரு தீர்ப்பும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு முன்னால பன்றியினுடைய உறுப்புகளை சாப்பிட, அதாவது பன்றியினுடைய உறுப்புகளை மனிதனுக்கு பொருத்தலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் சொல்ல வந்த பொழுது பன்றியினுடைய மாமிசத்தை தான் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அதனுடைய குடலை சாப்பிடலாம், அதனுடைய ஈரலை சாப்பிடலாம், அதனுடைய மற்ற எல்லா உறுப்புகளும் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பயான்ல சொல்றாங்க, அந்த சட்டம்லாம் வாபஸ் வாங்கிட்டோம். சரி, வாபஸ் வாங்கிட்டீங்கன்னு சொன்னாலும் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த பன்றியினுடைய மற்ற உறுப்புகளை சாப்பிட்டுருக்காங்களே, அவங்களுடைய அந்த தௌஹீத்வாதிகளுடைய நிலைகள் என்ன, அல்லாஹ்விடத்தில் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அதுக்கடுத்து தொப்பி போடுறது sunnath க்கு மாற்றம், அதாவது sunnath இல்லை என்று சொன்னாங்க. தொப்பி போடுறது sunnath இல்லை அப்படின்னு தினசரி அவங்க வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. தொப்பி போட்ட சமுதாயத்தை தொப்பியை கலட்ட வச்சாங்க. இப்ப பாருங்க, மேடையில பாருங்க, தொப்பி போட்டுட்டு தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது சுன்னத்தா பித்அத்தா? அப்படி பித்அத்து sunnath க்கு மாற்றமானது பித்அத்துங்கிறது அவங்களுடைய வாதம். அப்படி அந்த பித்அத்தாக இருக்கும் பட்சத்தில் இந்த பித்அத்தை செய்யக்கூடிய உங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? நீங்களே சொல்றீங்க, குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தும் ஃபின்னார். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, அந்த வழிகேடு நரகத்துக்கு கொண்டு போகும் என்று சொன்னால் சுன்னத்துக்கு மாற்றமான இந்த செயலை செய்யக்கூடிய உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் நரகத்துக்குரியவர்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, நீங்களாக ஒப்புக்கொண்டதாகத்தான் அதற்கு அர்த்தமாகிறது. அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனான்னு சொல்லிட்டான். இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டான். அப்படி சொன்ன இந்த நிலையை பார்க்கும்போது எல்லா சட்டங்களும் வந்துருச்சுன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஆனா ஜக்காத் ஒரு ஆய்வு, அந்த கிதாபில் எழுதுறாங்க, 624 கிராம் வெள்ளியையோ அதன் விலையையோ ஜக்காத்து கடமையாவதற்கு குறைந்தபட்ச அளவாக கொள்ள வேண்டும் என்று சில அறிஞர்கள் வலியுறுத்துகின்றனர். இது பற்றி நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். என்னங்க ஆய்வு? அல்லாஹ் தான் சொல்லிட்டானே, எல்லாத்தையும் பரிபூர்ணமாக்கிட்டேனே, இப்போ எதுக்கு நீங்க ஆய்வு செய்றீங்க? சரி, அப்படியே நீங்க ஆய்வு செஞ்சு எப்போ அறிவிப்பீங்க? அது வரைக்கும் உங்க மக்களுடைய நிலை என்ன, அவங்க எதை பின்பற்றுவாங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அப்படியே நீங்க ஆய்வு செஞ்சாலும் நீங்க ஆய்வு செஞ்சதை நீங்க தாங்க பின்பற்றுறீங்க. அதாவது உங்களுடைய மக்கள் ஒவ்வொருவர்களும் இதை ஆய்வு செஞ்சு பின்பற்றுறாங்களா? குரானையோ ஹதீஸையோ நான் சொல்லுங்க. ஃபர்லா தொழுகையினுடைய ஷர்த்து ஃபர்லு எந்த விஷயங்கள் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, சாதாரணமான விஷயம் எடுத்துக்கொள்ளுங்க. ஒருத்தனுக்கு நீங்க சொல்றீங்க தமிழ் தர்ஜுமாவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஒருத்தனுக்கு தமிழே தெரியலங்க, அவன் எப்படிங்க வந்து இந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கொள்வான்? குரானை வைத்து தொழுவது எப்படி, நோன்பு வைக்கிறது எப்படி, ஜக்காத்து கொடுக்கிறது எப்படி என்று சொல்லுவ வேண்டும். அதற்கடுத்து இவங்க வந்து முன்னுக்கு பின்னாக சட்டம் சொல்றவங்களுக்கு ஏராளமான உதாரணம் இருக்கு.